சின்வாரின் மரணத்தை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், சின்வாரின் மரணம் காசா போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பணைய கைதிகளை மீட்பதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்கும் முன்மொழிவுகளை ஆரம்பிக்க அமெரிக்கா விரும்புவதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பேச்சாளர் மெத்தியூ மில்லர் தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பிரதான இடையூறாக சின்வார் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். காசாவில் தொடர்ந்து 101 பணைய கைதிகள் எஞ்சியிருப்பதாக நம்பப்படும் நிலையில் அவர்களின் உறவினர்கள் கடந்த வியாழக்கிழமை இரவும் டெல் அவிவில் கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பணைய கைதிகளை விடுவிக்கும் உடன்பாடு ஒன்றுக்கு வருவதற்கு இஸ்ரேல் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கடந்த ஓராண்டாக இவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் கடந்த 2 வாரங்களாக வடக்கு காசாவை முற்றுகை செய்திருக்கும் இஸ்ரேலிய ராணுவம் கடந்த வியாழன் இரவு தொடக்கம் நடத்திய கடுமையான தாக்குதல்களில் மேலும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த ஓராண்டுக்கு மேலாக காசாவில் இஸ்ரேல் இடைவிடாது நடத்தும் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 42,000 நெருங்கியிருப்பதோடு காயமடைந்தோர்களின் எண்ணிக்கை 1 லட்சத்தை நெருங்கியிருப்பதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதே நேரம் ஐக்கிய நாடுகளுக்கான ஈரான் தூதரகம் சின்வாரை உயிர் தியாகி என்று குறிப்பிட்டுள்ளது. போருடையில் திறந்த வெளியில் மறைவிடத்தில் அன்றி எதிரியை எதிர்கொண்டு போர்க்களத்தில் நிற்கும் தியாகி சின்வாரை முஸ்லிம்கள் பார்க்கும்போது எதிர்ப்பு போராட்ட உணர்வு வலுப்பெறும் என்று தூதரகம் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேலுடன் புதிய மற்றும் தீவிர மோதல் ஒன்றுக்கு மாறுவதாக அறிவித்துள்ளது. லெபனானிலும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருவதோடு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தரைப்படை ஹிஸ்புல்லா போராளிகளுடன் சண்டையிட்டு வருகிறது. லெபனானிலும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருவதோடு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தரைப்படை ஹிஸ்புல்லா போராளிகளுடன் சண்டையிட்டு வருகிறது. இந்த மோதலில் 5 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் ராணுவ அதிகாரி ஒருவரும் உள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.